அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்தூ தொழில்நுட்ப வளர்ச்சியை ஏற்படுத்திய மனிதனின் மூளை அலீபன் ரதி அல்லாஹோ அனுஹூ அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அலைவாசலம் அவர்கள் தொழுகையில் குனிந்த நிலையில் இருக்கும்போது உனக்காக குனிந்தேன் என்றும் உனக்கு கட்டுப்பட்டேன் என்றும் உனக்கே என் செவியும் பார்வையும் மூளையும் நரம்பும் எலும்பும் பணிந்தன என்று கூறுவார்கள் இந்த செய்தி இஸ்லக முஸ்லிமில் ஒன்று நான்கு ஒன்று ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மனிதனின் மூளை எந்த அளவிற்கு ஆற்றல் மிக்கது என்று எண்ணி நாம் ஆச்சரியப்படுவதுண்டு மனிதன் இன்னும் தனது மூளையின் முழு ஆற்றலையும் பயன்படுத்தவில்லை சாதாரண மனிதர்கள் ஏழு சதவீதம் பயன்படுத்துகிறார்கள் அறிஞர் பெருமக்கள் சிந்தனையாளர்கள் பத்து சதவீதம் பயன்படுத்துகிறார்கள் விஞ்ஞானிகளாக இருக்கின்றவர்கள் சுமார் பனிரண்டு சதவீதம்தான் மூளையை பயன்படுத்தியிருக்கின்றனர் மூளையை இதுவரை கூடுதலாக பயன்படுத்தியவர்கள் ஒரு சிலர் என்றுதான் சொல்ல முடியும் மூளையின் எண்பத்தெட்டு சதவீதமான அளவு பயன்படுத்தப்படாமல் அப்படியே இருக்கின்றது என்றும் பயன்படுத்திய பனிரெண்டு சதவீதத்திற்கே இத்தனை விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்குமென்றால் மீதமுள்ள எண்பத்தெட்டு சதவீதத்துடன் சேர்த்து முழு அளவில் மூளையை பயன்படுத்தினால் இன்னும் என்னென்ன கண்டுபிடிப்புகள் எல்லாம் வந்திருக்கும் என்பதை சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் அதேபோன்று இதன் மறுபக்கத்தையும் நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் இன்றைய விஞ்ஞான தொழில்நுட்ப கண்டுபுடி கண்டுபிடிப்புகளால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இயற்கையின் பல்வரிவான அழிவுகளுக்கும் மூளையின் இந்த பனிரெண்டு சதவீதமான பயன்பாடு தான் காரணம் அப்படி இருக்க எண்பத்தெட்டு சதவீதத்தையும் சேர்த்து மொத்தமாக பயன்படுத்தினால் இந்த பூமி தாங்குமா என்கின்ற கேள்வி எழுகின்றது பிற ஜீவராசிகளிடம் இல்லாத மனித மூளைக்கு மட்டுமே உரித்தான பகுத்தறிவாற்றலின் விளைவுதான் இன்று வளர்ச்சி அடைந்திருக்கும் நவீன விஞ்ஞான தொழில்நுட்ப கலை கலாச்சார காரணிகள் ஒரு காட்டில் விலங்குகள் சிலதை சில வருடங்களுக்கு விட்டு வைத்து விட்டு போய் பார்த்தால் முன்பு எவ்வாறு இருந்தனவோ அவ்வாறேதான் அந்த வனாந்தரம் இருக்கும் ஆனால் அதே இடத்தில் சில மனிதர்கள் கூறினால் காலப்போக்கில் அவ்விடத்தில் இருக்கக்கூடிய காடுகள் அழிக்கப்பட்டு மிருகங்கள் வேட்டையாடப்பட்டு இன்னும் கலை கலாச்சார விஞ்ஞான தொழில்நுட்ப ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிருக்கும் இதுதான் மனிதனது உண்டான விளைவாக பார்க்கப்படுகிறது மனித பகுத்தறிவின் பயன்பாட்டால் ஏற்படுகின்ற பல்வேறு சாதக சாதகவாதகங்களும் தவிர்க்க முடியாதவை என்று சொல்வது உண்டு பசுமை புரட்சி என்ற பெயரில் பூர்வீக தானியங்கள் பயிர்களை விட்டுவிட்டு வீரிய இனங்களை உருவாக்கும் தொழில்நுட்பத்தை சில பன்னாட்டு நிறுவனங்கள் கண்டறிந்து பூச்சிக்கொல்லி களைக்கொல்லி கொல்லி மருந்துகளை உருவாக்கியிருக்கின்றன இதனால் சிறந்த உணவுகள் மரபு வித்துக்கள் அழிவடைந்து விடுகின்றன சமூக நல காடுகளை பராமரித்தல் என்கின்ற பெயரால் காடுகளை அழித்து தேக்கு யூக்கலிப்டஸ் மற்றும் லாபத்தை அதிகம் ஈட்டித்தரக்கூடிய மரங்களை நட்டி சந்தைப்படுத்தும் வியாபாரப்படுத்தும் தொழில் உருவாகியிருக்கிறது நிலத்தடி நீர் குறைந்து நிலச்சரிவுகள் ஏற்பட்டு வறட்சி தலைகாட்டி வருகின்ற ஒரு நிலையையும் நம்மால் பார்க்க முடிகின்றது இதற்கெல்லாம் காரணம் மனித மூளையை பயன்படுத்தி தொழில்நுட்ப வளர்ச்சி என்று நம்மால் உருவாக்கப்படுகின்ற மனிதர்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் இந்த புவி மண்டலத்திற்கும் தீங்கி விளைவிக்கக்கூடிய சிந்தனைகளும் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விளங்கிக் கொள்ளாமல் உருவாக்கப்படுகின்ற சில வியாபார நோக்கமாக கொண்ட நிறுவனங்களுடைய முயற்சியும் மனித மூளையின் வளர்ச்சியின் மூலமாக மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தி விடுமோ என்கின்ற அச்சமும் ஏற்பட்டிருக்கிறது எல்லாமல்ல அல்லாஹு தாலா மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மூளையின் மூலமாக நல்லதை சிந்திக்கவும் நாடு வளம் பெறுவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளவும் அருள்மாளிப்பானாக அஸ்லாமலை வரமத்துலா வரகாத்து